சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக கைகோர்க்கும் சீனா, ரஷ்யா, ஈரான், நேட்டோவுக்கு எதிராக புதிய கூட்டணி, அமெரிக்காவுக்கு பெரிய சிக்கல், இஸ்ரேலுக்கு செல்லவிருந்த ஆயுத கப்பலை தடுத்து நிறுத்திய அமெரிக்கா, தீவிரவாத ஒரு அரசாங்கத்திடம் உலகம் பணைய கைதிகளாக மாறியுள்ளது, இஸ்மாயில் ஹனியே, இஸ்லாமிய நாடுகள் விடுத்துள்ள அழைப்பு, இவை பற்றி தான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். தற்போது நடக்கும் உக்ரைன் ரஷ்யா போருக்கு முக்கிய காரணம் அமெரிக்காவின் நேட்டோ படைதான். இந்நிலையில் இதற்கு மாற்றாக மற்றொரு அமைப்பை உருவாக்க ரஷ்யா, சீனா, ஈரான் என மூன்று நாடுகளும் கைகோர்த்துள்ளன. சோவியத் காலத்தில் அதற்கு போட்டியாக நேட்டோ உருவாக்கப்பட்டது. ஆனால் சோவியத் உடைந்து முப்பது ஆண்டுகளுக்கு மேலாகியும் கூட இன்னமும் நேட்டோ விரிவடைந்து கொண்டே இருக்கிறது. இதுதான் ரஷ்யா உக்ரைன் போருக்கான தொடக்க புள்ளியாக பார்க்கப்படுகின்றது. உக்ரைன் ரஷ்யாவிற்கு பக்கத்தில் உள்ள நாடு. ஏற்கனவே ரஷ்யாவிற்கும் அமெரிக்காவுக்கும் எதிர்ப்புகள் காணப்படுவதனால் உக்ரைன் நேட்டோவில் இணைந்துவிட்டால் அமெரிக்க படைகள் நேரடியாக ரஷ்ய எல்லையில் குவிக்கப்படும். இது பெரும் அச்சுறுத்தல். எனவே ரஷ்யா போரை அறிவித்தது. இந்த யுத்தம் இன்று வரை தொடர்கின்றது. உக்ரைனுக்கு அமெரிக்கா போருக்கான அனைத்து நிதியுதவி, ஆயுத உதவிகளை வழங்கி வருகிறது. இதனால் இன்று வரை போர் தொடர்கின்றது. இப்படி இருக்கும் பட்சத்தில் ரஷ்யா உக்ரைன் போரை சீனா தூண்டி விடுவதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் குற்றம் சாட்டியிருந்தார். அதாவது ரஷ்யாவிற்கு சீனா உதவி செய்வதாகவும் அதன் மூலம் போர் தொடர்ந்து வருவதாகவும் பிளிங்கன் கூறியிருக்கிறார். இதனால் தற்போது சீனா குறித்து விவாதங்கள் மேலெழுந்திருக்கின்றன. இவ்வாறு ஒட்டுமொத்த மேற்கு உலகமும் சீனா ரஷ்யாவிற்கு எதிராக திருப்பியிருக்கும் நிலையில் தற்போது ரஷ்யா, சீனா, ஈரான் ஆகிய மூன்று நாடுகள் முக்கிய பணியில் இறங்கியுள்ளன. அதாவது நேட்டோ எனும் அமைப்பு மூலம் எப்படி அமெரிக்கா தனக்கு சாதகமான நாடுகளுடன் இராணுவ கூட்டணி வைத்திருக்கிறதோ அதே போல இந்த மூன்று நாடுகளும் புதிய இராணுவ கூட்டணியை உருவாக்க திட்டமிட்டிருக்கின்றன. இதனை பிரிட்டன் உளவுத்துறையான எம்ஐ பிப்டீன் உறுதி செய்திருக்கிறது. சீனாவுக்கு அமெரிக்கா தொடர்ந்து வர்த்தக நெருக்கடியை கொடுத்து வருகிறது. சீனாவின் பெரும்பாலான பொருட்கள் அமெரிக்காவிலும் அமெரிக்க ஆதரவு நாடுகளிலும் விற்க தடை செய்யப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இணையம் தொடர்பான சேவைகளை அமெரிக்கா முடக்க முயன்று வருகிறது. ஈரான் விவகாரத்தில் வழக்கம் போல அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் ஒரே அணியில் நிற்கின்றன. எனவே இந்த மூன்று நாடுகளும் சேர்ந்து புதிய இராணுவ கூட்டணியை உருவாக்க முயன்றுள்ளன. சீனா, ரஷ்யா, ஈரான் ஆகிய இந்த மூன்று நாடுகளின் கூட்டணி அமெரிக்காவிற்கு அச்சுறுத்தலாகவும் உலக அரசியலில் பெரும் மாற்றத்தினை ஏற்படுத்துவதாகவும் பார்க்கப்படுகின்றது. இந்நிலையில் காசா போர் தொடங்கியதிலிருந்து இஸ்ரேலின் முக்கிய ஆதரவாளராக காணப்படுவது அமெரிக்கா ஆகும். இஸ்ரேலின் போருக்கு தேவையான நிதியுதவிகள் முதல் ஆயுத உபகரணங்களை வழங்குதல் வரையிலான முக்கியமான உதவிகளை இஸ்ரேலுக்கு செய்து வருகின்றது. இந்நிலையில் அமெரிக்கா தயாரித்த வெடிமருந்துகளை இஸ்ரேலுக்கு அனுப்புவதை ஜோ பைடன் நிர்வாகம் இடைநிறுத்தியதாக சி என் என் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலுக்கு பாரிய வெடிமருந்து கப்பலை பைடன் நிர்வாகம் தடுத்து நிறுத்தியதாக சர்வதேச ஆதாரங்கள் கூறுகின்றன. மேலும் நெதன்யாகு இதுவரை ரஃபா மீது படையெடுக்காததற்கு இதுவே ஒரு காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் ரஃபா மீது படையெடுக்க வேண்டுமெனில் இஸ்ரேலுக்கு அதிகளவான ஆயுதங்கள் தேவைப்படும் பட்சத்தில் அமெரிக்கா ஆயுதங்களை அனுப்புவதை தடுத்துள்ளமையினால் ரஃபா மீதான இஸ்ரேலின் படையெடுப்பு பின்வாங்கப்படுகின்றது. ரஃபா மீது தாக்குதல் நடத்த வேண்டாம் என அமெரிக்கா இஸ்ரேலுக்கு பல தடவைகள் வலியுறுத்தி வருகின்றது. ஆனால் இஸ்ரேலின் பிரதமர் நெதன்யாகு ஹமாஸை முழுமையாக அழிக்க வேண்டுமெனில் ரஃபா மீதான படையெடுப்பு மிக முக்கியம் என தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் அறிவுரைகளை இஸ்ரேல் சமீப காலங்களாக கேட்க மறுத்து வருவதனால் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவில் விரிசல் ஏற்பட தொடங்கியுள்ள நிலையில் அமெரிக்காவின் இந்த செயல்பாடு இஸ்ரேலை மேலும் அழுத்தத்திற்கு ஆளாக்கியுள்ளது. இதனைத் தொடர்ந்து இஸ்ரேலின் தீவிர வலதுசாரி குடியேற்றங்கள் மற்றும் தேசிய பணிகள் அமைச்சர் ஓரிட் ஸ்டக் அமெரிக்கா இஸ்ரேலின் நண்பன் என்று முத்திரை குத்துவதற்கு தகுதியற்றது என்று தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய வானொலி நிலையத்திற்கு அளித்த பேட்டியில் பேசிய அவர், அமெரிக்க கொடியில் இஸ்ரேல் மற்றொரு நட்சத்திரம் மட்டுமல்ல, அதன் சொந்த கருத்துக்களை நிலைநிறுத்தும் திறனும் கடமையும் உள்ளது என்று வலியுறுத்தியுள்ளார். இதற்கிடையில் ஹமாஸ் அரசியல் அமைப்பின் தலைவர் இஸ்மாயில் ஹனியே தெரிவித்துள்ளதன்படி, உலகம் ஒரு தீவிரவாத அரசாங்கத்திடம் பணைய கைதிகளாக மாறியுள்ளது. இதனால் அந்த அரசாங்கம் காசாவில் ஏராளமான அரசியல் பிரச்சினைகள் மற்றும் குற்றங்களை செய்துள்ளது என்று கூறியுள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், இஸ்ரேலின் பிரதமர் நெதன்யாகு ஆக்கிரமிப்பின் தொடர்ச்சி மற்றும் மோதல் வட்டத்தின் விரிவாக்கத்திற்கான நிரந்தர நியாயங்களை கடைபிடிக்க விரும்புகிறார். போர் நிறுத்தத்திற்கான எந்த முன்னேற்றத்தையும் அவர் காண விரும்பவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை இஸ்ரேலிய ஹாரெட்ஸ் ஊடக தகவல்களின்படி, இஸ்ரேலின் சலுகையை ஹமாஸ் நிராகரிக்கும் என்று நெதன்யாகு ஏற்கனவே எதிர்பார்த்த ஒன்று என்றும், அது கிடைக்காததால் கைதிகள் பரிமாற்றம் மற்றும் போர் நிறுத்த ஒப்பந்தங்களை தனக்கு ஏற்ற மாதிரி மாற்றும் வேலையில் நெதன்யாகுவும் இறங்கியுள்ளார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய பிரதம மந்திரி பெஞ்சமின் நெதன்யாகு காசா போரில் வெற்றியடையாவிட்டால் இஸ்ரேலுக்கு இருத்தலியல் பிரச்சனையாக இருக்கும் என்று வலியுறுத்தினார். வெற்றியை அடையும் வரையில் ஒன்றாக நிற்பதே எங்கள் சோதனை. ஏனெனில் இவை அதிர்ஷ்டமான நாட்கள். இதுவே நமது இருப்புக்கும் நமது எதிர்காலத்திற்கும் உத்தரவாதம் அளிக்கும் ஒரே வழி என்று அவர் கூறியதாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இரண்டாம் உலகப் போரின் போது யூத மக்களை ஒழிக்க நாஜிக்கள் செய்தது போன்ற அதே நோக்கம் ஹமாஸுக்கும் இருப்பதாக நெதன்யாகு வலியுறுத்தியுள்ளார். மேலும் காசா போரை முடிவுக்கு கொண்டுவர ஹமாஸ் கோரிக்கையை இஸ்ரேல் ஏற்க முடியாது என நெதன்யாகு தெரிவித்துள்ளார். சுமார் ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் பலஸ்தீனியர்கள் தஞ்சமடைந்துள்ள ரஃபாவில் தரைவழி படையெடுப்பை தொடங்குவதன் மூலம் காசாவில் முழு வெற்றி பெறுவதற்கான தனது நோக்கத்தை நெதன்யாகு மீண்டும் மீண்டும் வலியுறுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பு அதன் உறுப்பினர்களுக்கு ஆக்கிரமிப்பு சக்தியான இஸ்ரேல் மீது பொருளாதார தடைகளை விதிக்கவும் காசாவில் இனப்படுகொலை குற்றங்களை செய்ய இஸ்ரேல் ராணுவம் பயன்படுத்தும் ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகளின் ஏற்றுமதியை நிறுத்தவும் அழைப்பு விடுத்துள்ளது. ராஜதந்திர, அரசியல் மற்றும் சட்ட அழுத்தங்களை பிரயோகிக்கவும் இஸ்ரேலிய காலனித்துவ ஆக்கிரமிப்பு மற்றும் பலஸ்தீனிய மக்களுக்கு எதிராக அது நடத்தி வரும் இனப்படுகொலை போரின் குற்றங்களை தடுக்க தடுப்பு நடவடிக்கைகளை எடுக்கவும் உறுப்பினர்களை வலியுறுத்தி தடைகளை விதித்திருக்கிறது என தெரிவித்துள்ளது. இது தவிர உடனடி, நிரந்தர மற்றும் நிபந்தனையற்ற போர் நிறுத்தம் ஏற்பட வேண்டும் என்றும் அது அழைப்பு விடுத்துள்ளது. மறுபுறம் கெரம் ஷாலோம் அருகே ஹமாஸ் ராக்கெட் தாக்குதலில் மூன்று அதிகாரிகள் கொல்லப்பட்டதை இஸ்ரேலிய ராணுவம் ஒப்புக்கொண்டுள்ளது. அதன்படி பத்தொன்பது வயதான ரூவன் மார்க் மொர்டெகாய் அசோலின் கிவாட்டி படையணியின் குலுக்கல் பட்டாலியனை சேர்ந்தவர் இடோ டெஸ்டா, பத்தொன்பது வயதான கிவாட்டி படையணியின் குலுக்கல் பட்டாலியனை சேர்ந்தவர் நகல் படைப்பிரிவின் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராவது பட்டாலியனை சேர்ந்த இருபத்தி ஒரு வயதான தல் ஷவித் என்பவர்களே இறந்துள்ளனர் என அவர்களின் விவரங்களை இஸ்ரேல் வழங்கியுள்ளது. ராக்கெட் தாக்குதலில் மேலும் பதினோரு வீரர்கள் காயமடைந்தனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அவர்களின் விவரங்களை வெளியிடவில்லை. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.